18 கோடி வொர்த்து வர்மா 3 ஓவர்ல ஆட்டத்தையே திருப்பிட்டாரு. kkr அணிக்கு எதிரான போட்டியில பஞ்சாப் அணி 16 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்கு. பஞ்சாப் அணி தரப்புல 112 ரன்கள் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்ட நிலையில kkr அணி 95 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி ஏமாற்றம் அளிச்சிருக்கு. பஞ்சாப் அணியோட வெற்றிக்கு முக்கியமான காரணமா சாஹல் பவுலிங் அமைஞ்சிருக்கு. ipl தொடரோட 31வது லீக் போட்டியில kkr பஞ்சாப் அணிகள் விளையாடுச்சு. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆடின பஞ்சாப் அணி 15.3 ஓவர்கள்ல 111 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கு பின்னாடி களமிறங்கின kkr அணி 15.1 ஓவர்கள்ல 95 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்துச்சு. இந்த வெற்றியின் மூலமா ipl வரலாற்றுல 111 ரன்கள் அப்படிங்கிற குறைஞ்ச ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணி பஞ்சாப் அணி புதிய சாதனையை படைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம 2024வது வருஷம் kkr அணிக்கு எதிரான 262 ரன்கள் அப்படிங்கிற ஸ்கோரை பஞ்சாப் அணி சேசிங் பண்ணி புதிய சாதனை படைச்சது. இப்போ 111 ரன்கள் அப்படிங்கிற குறைஞ்சபட்ச ஸ்கோரை டிஃபெண்ட் பண்ணி புதிய வரலாற்றை பஞ்சாப் அணி படைச்சிருக்கு. டைட்டானிக் கப்பல் கவிழ்ந்த நாளன்னைக்கு kkr அணியோட கப்பலும் கவிழ்ந்துட்டதா பஞ்சாப் ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. பஞ்சாப் அணியோட வெற்றிக்கு அந்த அணியோட ஸ்பின்னரான யுஷ்வேந்திரா சாஹல் முக்கியமான காரணமா அமைஞ்சிருக்காரு. ஏன்னா சாஹல் பவுலிங் பண்ண 8வது ஓவர்ல கூப்பிடப்பட்டாரு. அப்போ kkr அணியோட ஸ்கோர் 2 விக்கெட்டுகள் இழப்புக்கு 60 ரன்களை சேர்த்திருந்தது. ஆனா சாஹல் வீசின முதல் ஓவர்லயே 8 ரன்களை விட்டு கொடுத்து ரஹானேவோட விக்கெட்டை வீழ்த்தி கம்பேக் கொடுத்தாரு. தொடர்ந்து அவரோட 2வது ஓவர்ல ஒரு ரன்னை மட்டுமே விட்டு கொடுத்து ரகுவன்ஷி விக்கெட்டை வீழ்த்த, தொடர்ந்து 3வது ஓவர்ல 3 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ரிங்கு சிங் அப்புறம் ரமன்தீப் சிங் விக்கெட்டை அடுத்தடுத்த பந்துகள்ல வீழ்த்தி பஞ்சாப் அணியோட கம்பேக்கு காரணமா அமைஞ்சிருக்காரு. கடைசியா 4 ஓவர்கள்ல 28 ரன்களை விட்டு கொடுத்து 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருக்காரு சாஹல். ipl mega ஏலத்தப்போ யுஷ்வேந்திரா சாஹலை வாங்குறதுக்காக பஞ்சாப் அணி எந்த எல்லைக்கும் போக தயாரா இருந்துச்சு. அதுக்கேத்த மாதிரி 18 கோடி கொடுத்து சாஹலை பஞ்சாப் கிங்ஸ் வாங்குனாங்க. ஆனா சில போட்டிகளா சாஹலோட பவுலிங் பெரிய அளவுல தாக்கத்தை கொடுக்காத நிலையில இப்போ பஞ்சாப் ரசிகர்களால மறக்கவே முடியாத ஒரு வெற்றியை சாஹல் வாங்கி கொடுத்திருக்காரு.